இந்தியாவை ஒரு புது ஆபத்து நெருங்கிக்கிட்டே இருக்க. இமயமலையில அணுகுண்ட புதைச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு தெரிஞ்சே அமெரிக்கா இந்த சதிய பண்ணிருக்காங்க. என்னன்னு முழுசா தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. இமயமலை பகுதிகளில் கடந்த சில வருஷங்களா ஏற்பட்டு வரக்கூடிய திடீர் வெள்ளம், பனிப்பாறை உருகிறது, அந்த பகுதி மக்களுக்கு ஏற்படக்கூடிய சில உடல்நல பாதிப்புகளுக்கு பின்னாடி அமெரிக்க உளவுத்துறை CIAவோட ரகசிய திட்டம் ஒண்ணுதான் காரணமா அப்படிங்கிற அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கு. உலக புகழ்பெற்ற நியூயார்க் டைம்ஸ்ல இதெல்லாம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு விரிவான கட்டுரை இந்த சந்தேகத்தை திரும்பவும் உலகத்தோட கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அந்த கட்டுரையில இமயமலை தொடர்ல இருக்கக்கூடிய நந்தாதேவி சிகரத்தோட உச்சி பகுதியில இந்தியாவோட உதவியோட அமெரிக்கா அணு மின்சாரத்தில் இயங்கக்கூடிய உளவு கருவி ஒண்ணு நிறுவி இருக்கிறதா சொல்லப்படுது. சீனாவோட அணு ஆயுத நடவடிக்கைகளை உளவு பாக்குறதுக்காக இந்த கருவி பொருத்தப்பட்டு இருக்கிறதாகவும் அதோடைய மின் உற்பத்திக்காக புளூட்டோனியம் அப்படிங்கிற மிக ஆபத்தான கதிர்வீச்சு பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. 1965வது வருஷத்துல பனிப்போர் உச்சத்துல இருந்த காலகட்டத்துல சீனா அணுகுண்டு சோதனை நடத்தி இருக்கு. இதை தொடர்ந்து சீனாவோட அணுசக்தி நடவடிக்கைகளை கண்காணிக்க அமெரிக்காவுடைய CIA இந்தியாவோட ஒத்துழைப்பு பெற்று இந்த ரகசிய திட்டத்தை வகுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நந்தாதேவி மலையோட உச்சியில அணுசக்தியால இயங்கக்கூடிய ஆண்டனா அமைக்க திட்டம் போட்டாங்க. இந்த கருவியில நாகசாகி மேல வீசப்பட்ட அணுகுண்டுல பயன்படுத்தப்பட்ட அளவோட 1/3 பங்கு புளூட்டோனியம் இருந்ததா சொல்லப்படுது. ஆனா இந்த உளவு முயற்சி எதிர்பாராத விதமா தோல்வி அடைஞ்சிருச்சு. கடுமையான பனிப்புயல் காரணமா மலையேற்ற குழுவினர் இந்த கருவியை அங்கேயே விட்டுட்டு உயிர் தப்ப வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. இதுக்கு அப்புறமா அந்த அணுசக்தி கருவி பனிச்சரிவில அடிச்சுட்டு போகப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாம மர்மமா தான் இருக்கு. அமெரிக்க அரசாங்கமும் CIAவும் இத பத்தி எதுவுமே அதிகாரப்பூர்வ செய்திகளை வெளியிட்டதில்ல. இந்த காணாம போன அணுசக்தி சாதனத்தில் இருந்து வெளியேறக்கூடிய வெப்பம், அதுல இருக்கக்கூடிய கதிர்வீச்சு தான் இமயமலை பகுதிகளில் பனிப்பாறைகள் அதிக அளவுல உருகிறதுக்கும் அதனால ஏற்படக்கூடிய திடீர் வெள்ளங்களுக்கும் காரணமா இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் இப்போ உறுதியா இருக்கு. அது மட்டும் இல்லாம புளூட்டோனியம் கலந்த கதிர்வீச்சு பொருட்கள் தன் ஆற்றலை கடந்த கடுமையான நோய்களுக்கு வழிவகுக்குங்கிற அச்சமும் மக்கள் கிட்ட இருந்திருக்கு. இந்த ரகசிய திட்டம் எப்படி உருவாச்சு அப்படிங்கறது சுவாரஸ்யமா தான் இருக்கு. அமெரிக்க விமானப்படை தளபதி ஜெனரல் கார்டிஸ் எவரெஸ்ட் மலையேற்ற வீரரும் புகைப்படக்காரருமான பாரி பிஷப் கூட சேர்ந்து ஒரு விருந்துல பேசிட்டு இருக்கும்போது இமயமலை சிகரங்கள்ல இருந்து திபெத் மற்றும் சீன பகுதிகளை தெளிவா கண்காணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு யோசனை உருவாக்கி இருக்கு. இதை தொடர்ந்து CIA பிஷப்ப ஒரு ரகசிய மலையேற்ற பயணத்தை ஏற்பாடு செய்ய சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அவரும் வெளிப்படையா அறிவியல் ஆராய்ச்சி பயணமா காட்டப்பட சிக்கிம் அறிவியல் ஆராய்ச்சி பயணம் அப்படிங்கிற பேர்ல போலியான திட்டம் உருவாக்கப்பட்டு மாசம் $1000 சம்பளத்துல இளம் அமெரிக்க மலையேற்ற வீரரும் வழக்கறிஞருமான ஜிம் மெக்காத்திய இதுல சேர்த்தாங்க. சீனாவோட அச்சுறுத்தல் காரணமா இந்தியாவும் இந்த திட்டத்துல மறைமுகமா இணைந்ததா சொல்லப்படுது. இந்த குழுமத்தோட தலைவரா இருந்த கேப்டன் MS கோலிக்கு இந்த திட்டம் தொடக்கத்துல இருந்தே பிடிக்கல. இது முழுக்க முழுக்க முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையாவே சொன்னதா தகவல்கள் வெளியாக்குது. முதல்ல உலகத்தோட மூன்றாவது உயரமான சிகரமான கஞ்சன்ஜங்காலதான் இந்த கருவியை நிறுவ திட்டமிடப்பட்டுச்சு. ஆனா கோலியும் மெக்காத்தியும் இதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால இறுதியா நந்தாதேவி சிகரம் தேர்வு செய்யப்பட்டுச்சு. இந்த ரகசிய சம்பவம் பல ஆண்டுகள் வெளிச்சத்துக்கே வராம இருந்துச்சு. இதுக்கு அப்புறமா ஹார்வர்ட் கோன் அப்படிங்கிற இள பத்திரிகையாளர் இந்த கதையை கண்டுபிடிச்சு அவுட் சைட் பத்திரிகைக்கு வெளியிட்டார். இதன் மூலமாதான் உலக அளவுல இந்த செய்தி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில இந்த அணுசக்தி கருவி தவறான கைகளுக்கு போனா அதை பயன்படுத்தி அணுகுண்டு கூட உருவாக்க முடியும் அப்படின்னு பாஜக எம்பி நேஷித்காந்த் தூபே எச்சரிச்சு இருக்காரு. உடனடியா அந்த கருவியை கண்டுபிடிச்சு வெளியே எடுத்து மக்களோட பயத்தை போக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காரு. இதே மாதிரி உத்தராகண்ட் அமைச்சர் பால் மகாராஜ் இந்த விவகாரத்துல மத்திய அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. உளவுத்துறை தொடர்பான ரொம்ப முக்கியமான விவகாரம் அப்படிங்கறதுனால இந்தியா, அமெரிக்கா ரெண்டு நாடுகளும் இது பத்தின அதிகாரப்பூர்வ கருத்தை தெரிவிக்காம அமைதியை தான் காட்டுறாங்க. ஆனா இமயமலைக்குள்ள உண்மையா ஏதாவது ஒரு அணுசக்தி கருவியை புதைச்சிட்டாங்களா, அதுதான் இயற்கை பேரழிவுக்கு காரணமான்ற கேள்வி இப்ப தீவிரமா விவாதிக்கப்பட்டு வருது. இமயமலைக்குள்ள இந்த மாதிரியான கருவிகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.